chinmayiக்கு நடந்தது கொடுமைதான். ஒரு பொண்ணு வெளியே வந்து இவ்வளோ தைரியமா சொல்றப்ப அவளை எவ்வளோ அசிங்கப்படுத்தி இவ்வளவு தூரம் எல்லாரும் பண்ணதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. அந்த பொண்ணுக்கான நியாயம் கண்டிப்பா கிடைக்கணும் அப்படின்னு கங்கை அமரன் அவரு கோபத்தோட பேசியிருக்காரு. யாரா இருந்தாலும் சரி, நான் அதுக்கெல்லாம் பயப்பட மாட்டேன்னு அவரு தைரியமா பேசின விஷயங்கள் வைரல் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம என்னோட பொண்ணுங்க இப்படித்தான் இருக்கணும், ஆரம்பத்துல என்னோட மனைவியும் நானும் குழந்தைய வேண்டாம்னெல்லாம் பேசிக்கிட்டோம் அப்படின்னு எல்லாம் கூட devayani அவங்களுடைய கணவர் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறத வாங்க இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். chinmayi அவங்க பாத்தீங்கன்னா சமீபத்துல எப்ப அந்த முத்தமலை பாடல் பாடுனாங்களோ அதுக்கப்புறம் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்படி ஒரு பாடகியை நாம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி வேதனையோட ரசிகர்கள் எல்லாம் அவ்வளோ ஆவலோட chinmayi அவங்கள பாட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கருத்துக்களை பதிவிட்டு பயங்கர வைரல் ஆக்குனாங்க. இந்த நிலையில chinmayi அவங்கள வந்து பாராட்டி சில பேட்டிகள் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த பேட்டியில கங்கை அமரன் அவர்கள் வந்து பேசியிருந்தாரு. அதுல கங்கை அமரன் அவர்கள் பேசும்போது chinmayi அவங்களுக்கு நடந்தது கொடுமைதான். ஒருத்தவங்களை பத்தி அவங்க வெளிப்படையா ஒரு பொண்ணு வந்து இப்படிதான் எனக்கு நடந்திருக்குன்னு சொல்லும் போது எல்லாரும் அவங்கள அசிங்கப்படுத்த தான் பார்த்தாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பொண்ணு ஆரம்பத்துல இருந்து chinmayi எல்லாம் ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை அவ்வளோ அசிங்கப்படுத்தி அந்த பொண்ணு தான் இப்படியெல்லாம் பண்ணுச்சுன்னு சொல்லி அந்த பொண்ணை தேவையில்லாம பேசி எத்தனையோ விஷயங்கள் வந்து எல்லாரும் பண்ணதை என்னால ஏத்துக்க முடியாது. இதுல நிறைய பேர் வந்து உள்ள இருந்தாங்க. சொல்ல போனா அந்த பொண்ணு தைரியமா சொல்லியும் ஒரு நியாயம் வாங்கி கொடுக்க முடியாத அளவுக்கு ஒரு சிலர் இருந்தாங்க. அதனால நான் எல்லாரும் மேலேயுமே கோவப்படுறேன். கண்டிப்பா ஒரு நாள் இதுக்கு நியாயம் கிடைக்கும். Vairamuthu அவர்கள் என் நண்பரா இருந்தாலும் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி கங்கை அமரன் அவரு வெளிப்படையாவே பேசியிருந்தாரு. நேரடியாவே தாக்கி பேசியிருந்தாரு. பயமே இல்லாம அவர் பேசின விஷயங்களை பார்த்துதான் ரசிகர்கள் ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. chinmayi அவங்க பேசும்போது சிஎம் வீடு பக்கத்துலதான் இருக்கு, பார்த்து பேசுங்க அப்படின்லாம் சொல்லும் போது எனக்கு எதை பத்தியும் பயம் இல்ல, நான் உண்மையத்தான் பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி கங்கை அமரன் அவர் சொன்ன விஷயங்கள் இப்ப எல்லார்கிட்டயுமே பாராட்ட பெற்றிருக்கு. chinmayi அவங்கள மறுபடியும் பாட வைக்கணும், அவங்க மறுபடியும் ஒரு இடத்துக்கு வரணும் அப்படிங்கறது தான் ரசிகர்களுடைய ஆசையா இருக்கு. இந்த நல்ல குரலை சினிமா துறை மிஸ் பண்ண கூடாதுன்னு தான் ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ராஜகுமாரன் அவரு சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில தன்னோட மகளோட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. சொல்ல போனா இப்ப மகள்கள் வந்து சினிமாவுக்கு வரதான் ஆசைப்படுறாங்க. devayani அவங்கள மாதிரியே எல்லா விஷயங்களும் பண்றாங்க. சின்ன வயசுல இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் ரொம்ப மாறிட்டாங்க. நிறைய மேக்கப் போடுறாங்க. ஆயிரம் செலவு பண்றதுக்கு கூட யோசிக்க மாட்டேங்கிறாங்க. சொல்ல போனா நான் கூட கேட்பேன், பாய் ஃப்ரெண்ட் ஏதாச்சும் பார்க்க போறியா, லவ் இது பண்ணா ஏத்துக்க மாட்டேன் அப்படியெல்லாம் கூட நான் சொல்லுவேன். அந்த மாதிரி எல்லாம் கூட ஏதாவது விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. சொல்ல போனா அவங்க மெச்சூர் ஆயிட்டாங்க. இந்த டீனேஜ்ல அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
அதை பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னது மட்டும் இல்லாம என் பொண்ணு நல்லா திறமசாலி, நல்லா பாடுவா, நல்லா டான்ஸ் ஆடுவா, அவளை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு எல்லாம் சொல்லி, நாங்க ஆரம்பத்துல எங்களுக்கு குழந்தையே வேணான்னு நானும் devayani அவங்களும் பேசணும். இவங்க ரெண்டு பேரும் இப்ப அந்த கதையை நாங்க சொல்லும் போது எங்களை பார்த்து முறைப்பாங்க. ஆனா உண்மையா நாங்க குழந்தையே வேண்டான்னு தான் நினைச்சோம், எதுக்கு அந்த ஒரு குழந்தைய கொண்டு வந்து இங்க கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் devayani அவங்க தான் பிடிவாதம் பிடிச்சு குழந்தை வந்து வேணும்னு சொன்னாங்க. இரண்டு பெண் குழந்தை வந்துட்டாங்க. எங்க வீட்டுல எப்ப பார்த்தாலும் சண்டையா தான் இருக்கும், ரகளையா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய கியூட்டான விஷயங்கள் எல்லாம் சொல்லியிருந்தாருங்க. நான் எப்பவும் பெஸ்ட் டேடா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எஃபோர்ட் எல்லாம் போட மாட்டேன், ஆனா அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்ய விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.